செத்துச்சு, தூக்கி இதில் வச்சு விட்றலாம். வந்து பாம்பு வந்ததுலேருந்து உள்ளே போய் சிக்க வைக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியவே வச்சுட்டானுங்க. ரெண்டு பேரும் பெருசாயிட்டாங்க. ஹைப்ரிட் சிக்காக இருக்குது. ஜாமும் இருக்காங்க ரெண்டு பேரும், அழகாக இருக்கானுங்க பஸ் பஸ்ன்னு. இவன் பார்த்தீங்கன்னா இவனு சிக்கு தாங்க. உங்களுக்கு தெரியுமா இந்த மூலையில் ஒரு சிக்கு இருந்துச்சுல, போட்டிருக்கேன் இதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆக்சுவலாக எனக்கே பயமாக இருக்குது. மஞ்சத்தூள் அப்புறமா சர்க்கரையும் கலந்துருக்கும். சுகர் ஏன் போடுறோம் அப்படின்னா சுகர் ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். எடுத்தாச்சு. இந்த இந்த ஊரியான்னு சொல்லுவாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு சிக்கு இருக்குது. வீட்டில் ஏதாச்சும் இருந்தால் எடுக்கிறது அந்த மாதிரி எக்கச்சக்கமாக அப்படின்னா திருட்டெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த பேட்டரி லைட்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த வழியே ஓடிட்டான். ஏன்னா ஆடுகள்லாம் திருடிட்டு போய் என்னடா பண்ண போகிறீங்க ஏடா.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இதை நான் சொல்லல, யார் சொன்னாலும் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு முதல்ல சொல்லுங்க. யார் அவன்? யார் அவன் ராஸ்கல்?
ஹாய் வணக்கம், நான் எஸ்எஸ்கே தமிழா. எப்படி இருக்கேன்? சந்தோஷமாக இருப்பீங்க எனக்கு. அதே மாதிரி நானும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஆக்சுவலாக இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம புறா கூண்டோட அப்டேட் ஃபுல் அப்டேட் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். போன விளாக்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு தரமான அப்டேட் நம்ம கொடுத்துருப்போம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதை விட தரமான அப்டேட் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே தரமாக அப்டேட் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் பார்த்துட்டு வந்தேன். ஆக்சுவலாக நேற்றும் பார்த்தேன், நேற்றே வீடியோ எடுக்கலான்ட்டு இருந்தேன். அப்புறம் நேற்று கொஞ்சம் ஒர்க்கில் வீடியோ எடுக்கல. சரி இன்றைக்கி போயிட்டே தரமான அப்டேட் இருக்குது. நம்ம போயிட்டு என்ன எப்படி இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். அதே மாதிரி ரெண்டு சோகமான விஷயமும் இருக்குது. எல்லாத்தையும் நான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட சொல்கிறேன். சரி ஓகேங்க, வாங்க போயிட்டு பார்ப்போம். சரி போகலாமா? என் புறா கூண்டு பற்றி நான் ஓப்பன்லேயே விட்டுருக்கேன். ஆனால் சரியான சூடுங்க. ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக தண்ணி மேலே வி விட்டுருந்தேன். அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாப்பில் இல்லாமல் கீழே மட்டும் விட்டுருக்கேன். ஏன்னா எறும்பு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உள்ளே வாங்க பார்ப்போம். ஓப்பன்லேயே தான் விட்டுருக்கேன். ஓப்பனில் இருக்குது, இங்கேயே தான் நானும் இருக்கேன். அதனால் அந்த பிரச்சனையும் இல்லைங்க. சரி வாங்க நம்ம இன்றைக்கி என்னென்னு பார்த்துருவோம். ஆக்சுவலாக நம்ம இங்கே செங்கல் வச்சு விட்டோம்ல, அந்த செங்கல் வச்சு விட்டதில் அந்த அந்த பேடு வந்தீங்கன்னா படுத்துருச்சு. அந்த புறா படுத்துருச்சு. ஆக்சுவலாக இந்த புறா பார்த்தீங்கன்னா படுக்கலை. அதுக்கு பதிலாக பக்கத்தில் அந்த முட்டையை விட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா எக் வச்சிருச்சுங்க. எக் வச்சு படுத்துட்ருக்கு. அந்த செங்கல்லாம் எடுத்துடலாம். அது எக் ஒரு எக்கு மட்டும் வேஸ்ட்டாக போயிடுச்சு. தூக்கி அது எங்கேயும் வைக்கிற மாதிரி ஐடியா இடம் இல்லை. சரி ஓகேங்க, பார்த்துடலாம். இதோ இங்கே வச்சிருக்கு பாருங்க முட்டை. இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக முட்டை வச்சிருச்சு. அங்கே ஒரு தனி எக் இருக்குல்ல, அந்த தனி எக்கில் படுக்கல பார்த்தீங்கன்னா புறா.
கேசி இப்போ ஒரு புறாவை பார்த்தேன். பாதி புறா பார்த்தீங்கன்னா எல்லாம் வெளியே போயிடுச்சு. இப்போது இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து அப்டேட் பார்ப்போமா, கீழேருந்து அப்படியே பார்த்துட்டு போயிடலாங்க. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இவன் பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சு பொரிச்சிருக்கு. ஒரு எக்குலேருந்து ஒரு குஞ்சு பொரிச்சிருச்சு. படுத்துட்ருக்கு. அதோட ஜோடி நினைக்கிறேன். இங்கே ஒன்று படுத்துட்ருக்கு. அப்புறம் இதில் பார்த்தோம்னா இங்கே ஒன்றும் இல்லைங்க. இதுலலாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. அப்புறம் இந்த ட்ராக்லேயும் பார்த்தா இவன் பார்த்தீங்கன்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஆக்சுவலாக இங்கே ஒரு சிக்கு இருந்துச்சுல, அது கருப்போட சிக்கு, பிளாக்கோட சிக்கு. அந்த சிக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வளர்ந்துச்சு. இருக்கு, செம்மையாக வளர்ந்துட்டான். பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு வளர்ந்துட்டுருக்குங்க. அப்புறம் இங்கே ஒரு சிக்கு இருக்குது. சரிங்க, இவனை பற்றி நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். இவனுக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு என்ன பிரச்சனை என்னன்னு தெரில, உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு ட்ராக்கில் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே ஒரு சிக்கு பார்த்தீங்கன்னா பொரிச்சு கொன்னே ஓட்டானுங்களாட்டு தெரியுது. செத்துச்சு, செத்து போச்சு. இங்கே ஒரு குஞ்சு பார்த்தீங்கன்னா செத்துருச்சுங்க. அமுத்தியே கொண்டானுங்கன்னு நினைக்கிறேன். லைட்டாக வெயிட்டாக இருக்குது, இருக்கட்டும், அவ்வளோதாங்க. இவனை தூக்கி வீசிடலாம், புதைச்சிடலாம். ஒரு சிக்கு பார்த்தீங்கன்னா செத்துருச்சுங்க. மேலே இருந்தாலும் செத்துருது, கீழே விழுந்தாலும் செத்துருதுங்க. என்னதான் பண்ணுறது? சரி ஓகே, நேரம் வேறு எப்படி இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது.
இந்த ட்ராக்ல எதுவும் இல்லை, இந்த ட்ராக்லையும் எதுவும் இல்லை. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எக்கு வச்சிருக்கு. எக்கில் படுத்துட்டு இருந்துச்சு, படுக்கிறது இல்லை. தூக்கி இதில் வச்சு விட்றலாம். அவ்வளோதாங்க. அந்த எக் எடுத்து அதில் வச்சு விட்டாச்சுங்க, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிக்கு இருக்குல்ல, இந்த சிக் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. நான் இப்படி எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லும் போது தாங்க அந்த சிக்கு இல்லாமல் போயிடுது. சரி ஓகே, இது இருக்கட்டும். இப்போ வந்து உள்ளே போய் அந்த அன்னைக்கு பாம்பு வந்துச்சுல்ல, அதுலேருந்து பாம்பு வந்ததுலேருந்து உள்ளே போய் சிக்கு வைக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியவே வச்சுட்டானுங்க. வச்சு சிக்கு ஒரே ஒரு சிக்கு பொரிச்சிருச்சு. ஒரு சிக்குன்னா இதோட ஜோடி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோ இங்கே இருக்கு பாருங்க, அந்த பெருசு. இது வந்து இது வேற சிக்கு, அதோட பெருசு அது. இதில் பார்த்தீங்கன்னா வேறு எந்த ஒரு அப்டேட்டும் கிடையில. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க தான். நீங்கள் பார்க்கும்போது சின்னதாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ரெண்டு பேரும் பெருசாகிட்டாங்க. ஹைப்ரிட் சிக்காக இருக்குது. சிராஜ் சிராஜ் டைப்பில் ஜம்முன்னு இருக்குங்க. சிக் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. கைஸ் இந்த ரெண்டு சிக்கு என்ன சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், எடுத்துகிட்டு போய்ப்பீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பொது பொதன்னு இருக்குது வேறு ஒன்று, இங்கே ஒருத்தர் இருக்காங்க. மொத்தம் ரெண்டு பேர் இருக்கானுங்க. ஜம்முன்னு இருக்காங்க ரெண்டு பேர், அழகாக இருக்கானுங்க பொஸ் பொஸ்ன்னு. அப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா இது வேற வேறோட சிக்கு, இது வேறோட சிக்கு. நீ இங்கே இருந்தேன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு தீன் கொடுக்க மாட்டாங்க, உனக்கு தீன் கொடுத்துட்டு இருப்பாங்க. என்னங்க அது கொத்துது? இன்னையிலேருந்து அவன் தான் அவனோட ஃப்ரெண்டு, சரியா? உனக்கு நீ இனிமேல் இவன் கூட தான் இருக்கணும். நான் அவனை தூக்கி இவன் கூட விட்டுட்டேன். இவன் பார்த்தீங்கன்னா இவன் தனியாக தான் பிறந்தான், தனியாகவே இருக்கிறான். ஆக்சுவலாக ஏன்னா அவன் கூட விட்டோம்னா அது வந்து தீன் குடிச்சுன்னா ஆக்சுவலாக இதுக்கு தீன் கொடுக்கறது இல்லைங்க, அதனால தான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை, வேறு அந்த ட்ராக்லையும் இல்லைங்க. சிக் பார்த்தீங்கன்னா இவன் பொறிச்சிருக்கான், இவன் பொறிச்சு கொஞ்சம் பெருசாயிட்டானா அவன் பொறிச்சிருக்கான். அப்புறம் அங்கே அந்த மூலையில் ஒன்று பொறிச்சிருக்கு, இங்கே ஒன்று பொறிச்சிருக்கு, ஒன்று பொறிச்சு இறந்துருச்சு.
பொறிச்சு இறந்துருது, போட்டு அமுத்தி கொண்டே போடுறானுங்க, என்ன பண்ணுறது. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம செங்கல் வச்சுருந்தோம்ல, அது பார்த்தீங்கன்னா இன்னொரு எக்கு வச்சு படுத்துட்டு, அப்புறம் இங்கே வச்சுருந்தது அதில் படுக்கலை, அது அங்கே பார்த்தீங்கன்னா தனியாக அந்த பக்கம் வச்சுட்டு செங்கல் வச்சு விட்ருவா. செங்கல் வச்சு விட்டாச்சு, படுத்துக்கும். இவன் பார்த்தீங்கன்னா இவனு சிக்குதாங்க. உங்களுக்கு தெரியுமா, இந்த மூலையில் ஒரு சிக்கு இருந்துச்சுல, போன வீடியோ பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இந்த மூலையில் ஒரு சிக்கு இருந்துச்சுல, அந்த சிக்கு தாங்க இது. ஜம்முன்னு வளர்ந்துட்டு. அப்புறம் அங்கே ஒரு மூலையில் ஒரு சிக்கு இருந்துச்சுல, அவன் தான் அங்கே இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா அந்த சிக்கு செம்மையாக இருக்கான்ல அவன். அவ்வளோதாங்க நம்ம கூண்டோட அப்டேட்ஸ். ஜம்மா இருக்குது உங்களுக்கு. இவனும் இவன் இவன் அப்புறம் அங்கே ஒருத்தர் இருக்கான்ல, அவனும் ஒரு சிக்கு தான். இங்கே அவன் பின்னாடி இருக்கான், அவனும் ஒரு சிக்கு தான் பின்னாடி இருக்கான் அவனும். அப்புறம் இவங்க ரெண்டு பேர். வேப்பந்தழையெல்லாம் போட்டிருக்கேன்ல, வேப்பந்தழையெல்லாம் ஏன் போட்டிருக்கேன், இதுக்கு போட்டிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக எனக்கே பயமாக இருக்குது. ஆக்சுவலி ஒரு நான் நேற்று வந்தேன், நேற்று நேற்று வந்து பார்க்கும்போது இங்கே ஒரு புறா பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணியோடு நின்றுருந்துச்சு. ஓ வந்துருச்சுடா நோயே அப்படின்னு நினச்சேன். அப்புறமே அப்போவே வந்து வேப்பந்தழை உள்ளே போட்டு தண்ணியெல்லாம் மஞ்சத்தூள் அது இதுன்னு கலக்கிட்டு, எங்கே வெளியே போகிறேன் ஓ மஞ்சத்தூள் அது இதுன்னு கலக்கி விட்டேங்க. இருங்க காட்டுறேன். இந்த சிக்கன் எடுத்துகிட்டு போய் மண் போட்டு புதைச்சிடலாம். கூண்டில் எல்லாமே அப்படிதாங்க, ஒன்று நல்லாயிருக்கும், ஒவ்வொரு தடவை நல்லா இருக்காது. ஒரு வாட்டி இதோட பெருசாக நடந்திருக்கு, புறாவே செத்துருக்கு. அதெல்லாம் நிறைய இருக்கும், எல்லாத்தையும் கடந்து போகணும். நம்ம தண்ணியில் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் அப்புறமா சர்க்கரையும் கலந்துருக்கும். சுகர் ஏன் போடுறோம் அப்படின்னா, சுகர் ஒயிட் சுகர் தான் போட்டிருக்கேன். ஒயிட் சுகர் போடலாம், இல்லைனா தேன் இருந்துச்சுன்னா தேன் கலக்கி விடலாம். என்கிட்ட தேன் இல்லாத காரணத்தால் மட்டும், தேன் இல்லை அப்படிங்கிறதுனால தான் நான் சுகர் போட்டிருக்கேன். சுகர் போட்டாலும் நல்லது தான், அதை விட தேன் போட்டிங்கன்னா அதை விட நல்லது. தண்ணியில் நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தியாக கிடைக்கும். எல்லாம் வெளியே வந்துட்டானுங்க பசங்க, புறம் பறந்துக்கிட்டு இருக்கானுங்க. சரி ஓகேங்க, நம்ம கூண்டோட அப்டேட் அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அப்புறம் இன்னொன்று காட்டணுன்னா இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒருத்தன் மேய்ஞ்சிட்ருக்கான் பாருங்க, மேய்ஞ்சிட்ருக்கானா நடந்து போகிறான் பாருங்க. காலில் ஒரு கட்டு போட்டிருக்கு தெரியுதா? காலில் ஏன் அந்த கட்டு போட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ எடுத்தேன். அப்போது அதுக்கு நான் கட்டு போடும்போது நான் ஒரு வீடியோ எடுத்தேன், அந்த வீடியோ போய் பார்த்துட்டு வாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கோழிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குஞ்சுக்கு காலில் பார்த்தீங்கன்னா நரம்பு கட்டி இருக்குது. கட்டி இப்போ பாருங்கள், கட் பண்ணிட்டேன். ஃபுல்லாக இதாக கிடக்கு, ப்ளட்டே வருதுங்க.
எடுத்தாச்சு. இந்த நரம்பு போய் கட்டிடுச்சு. நம்மளும் சரியாக பார்க்காம விட்டு பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. சுவாமி, நரம்பு இல்லாமல் அதுக்கு நரம்பு இருக்காது.
ம் நரம்பு இல்லையா?
இதில் இங்கே இருக்கிற நரம்பு வேணா இருக்குது.
நரம்பு நூல் அது.
அடுங்குது கால்.
பாவம். ம்.
கொண்டு விட்டுரு. பாவம். அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த என்னென்னா அந்த நரம்பு பார்த்தீங்கன்னா அதை ஃபுல்லாக டைட்டாக கட்டிடுங்காட்டி அது ரொம்ப அப்படியே வ அந்த கால் வந்து வளர வளர பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாக டைட் ஆயிடுச்சு. டைட்டாகி அப்படியே புண்ணாயிடுச்சு. ஆக்சுவலாக அதுதான் பிரச்சனை. அதுக்கப்புறமா பிடிச்சி அதுக்கப்புறம் கட் பண்ணிவிட்டு அப்புறம் மஞ்சத்தூள் வச்சு அதுக்கு துணி போட்டு கட்டி விட்டுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது, கால் நல்லா நடக்கு. இன்றைக்கி சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அதோட கட்டை ஊற்றிடலாம். அது நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சோளப்பயிர் ஃபுல்லாக ஜம்முன்னு வளர்ந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தண்ணி கட்டும் போதே அந்த உப்பு போட்டிருந்தோம். அந்த வீடியோ நான் எடுத்து வச்சுருக்கேன், அந்த இது அட்டாச் பண்ணுற பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சோளப்பயிருக்கு இப்படியே விட்டோம்னாலாம் டல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும், டார்க்காக இருக்காது. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஊரியான்னு சொல்லுவாங்க, ஊரியா. அது கொஞ்சம் உப்பு சத்து கொடுத்து நல்லா வளர வைக்கிறதுக்காக இதை போட்டுவிட்டோம்னா நல்லா வளரும். பாருங்க அம்மா போட்டுக்குது. அப்படியே அங்கங்கே வீசி விட்டு தண்ணி கட்டி விட்டோம்னா தண்ணி பாஞ்சிட்ருக்கு. கட்டி விட்டோம்னா முடிஞ்சுங்க, நல்லா ஜம்முன்னு வந்துடும். சத்து இல்லாத பயிரெல்லாம் ஜம்முன்னு வளரும். அதுக்காக நான் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதேமாதிரி என்னென்னா இப்போ உப்பு போட்டங்காட்டி பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பாக வந்துருச்சுங்க சோளப்பயிர். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணாரி கோயிலுக்கு போயிருந்தப்போ ஒரு ஆறு கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்திருந்தோம்ல, அவனுங்கெல்லாம் எப்படி இருக்கான்னு பார்ப்போமா. ஆக்சுவலாக எல்லாருமே பயங்கரமாக இருக்கானுங்க. இருங்க காட்டுறேன். ம் இங்கே பார்த்தீங்களா எல்லோரும் பாரு எவ்வளோ ஆக்டிவாக இருக்கிறானுங்கன்ட்டு. மேலே பார்த்தீங்கன்னா சாக்கு போட்டு தண்ணி ஊற்றிட்டுருவேன், அது கொஞ்சம் கூலிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு சிக்கு இருக்குது. பிங்க்கும் அந்த ரெட்டும் பார்த்தீங்கன்னா பிராய்லர் கோழி. இது பார்த்தீங்கன்னா இந்த வரி வரியாக இருக்குல்ல கொத்திகிட்ருக்கான் பாருங்க இவனும் அதுவும். அப்புறம் இங்கே இருக்கு பாருங்க இதுவும் நாட்டுக்கோழி. இது இதுவும் இந்த இந்த ஒயிட்டாக இருக்குல்ல அந்த ரெண்டும் கிரிராஜா. எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். எல்லாமே செம்ம ஆக்டிவாக இருக்கானுங்க. இன்னும் தீன் போடல, அதனால தான் இப்போ சுற்றிக்கிட்டே இருக்கானுங்க அப்படி.
சேஃப்டியாகவும் இருக்குது. கொஞ்சம் பொங்கு வந்ததுக்கப்புறமா நம்ம இதை வெளியே விட்டுடலாம். ஓகேங்க, நம்ம வீடியோ இந்த அப்டேட்ஸோட வீடியோஸ் அவ்வளோதான். அப்டேட்டுனா பார்த்தீங்கன்னா அவனுக்கு மட்டும் சிக்கெல்லாம் பெருசு பண்ணிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் புதுசாக சிக்கெல்லாம் புது புது சிக்கெல்லாம் கிடச்சிருக்கு நம்மளுக்கு. ஆக்சுவலாக அவ்வளோதாங்க நம்ம அப்டேட்டு. ஆக்சுவலாக நேற்று ஒரு சிறப்பான நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு தரமான ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஆக்சுவலாக என்னென்னா என்ன சொல்கிறதுனா, இந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆடு திருடுறது, வீட்டில் ஏதாச்சும் இருந்தால் எடுக்கிறது, அந்த மாதிரி எக்கச்சக்கமாக அப்படின்னா திருட்டெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இந்த புளியம்பட்டி, இந்த அன்னூர், இந்த இந்த சைடு பார்த்திங்கன்னா அதில் பார்த்திங்கன்னா இந்த ஆடு திருடுறது அப்படிங்கிறது எக்கச்சக்கமாக நடக்குதுங்க. அதே மாதிரி தான் நேற்று பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு வந்தாங்க. வந்துட்டு அப்புறம் நாயெல்லாம் விடுங்கம்மா, நம்ம நாய் தான் மூணு நாய் வச்சுருக்கோமா, அதனால் நாயை துரத்தி துரத்தி விட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த சோளக்காட்டுக்கு பக்கம் தான் போனாங்க. அப்புறம் துரத்துனவனுங்களே துரத்தி ஆக்சுவலாக வந்துட்டு அப்புறம் மாடெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் பயந்துட்டு எந்திரிச்சிடுச்சு. எந்திரிச்சதுக்கப்புறம் அம்மா பார்த்துட்டு அப்புறம் என்னை கூப்பிட்டாங்க. அப்புறம் நான் அப்பாவும் பார்த்திங்கன்னா வெளியே வேலை போயிட்டார். நைட்டு ஒர்க் செஞ்சு ஒர்க் பண்ணிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு சைட்டுக்கு போயிட்டார். மாடெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே அவன் அவன் வந்திருப்பான்ட்டுருக்கான் அந்த மலைக்காட்டிலேருந்து அப்படியே வந்திருக்கான் மேலே. அப்புறம் மாடெல்லாம் பார்த்திங்கன்னா எந்திரிச்சு நின்றுட்டு அதனால் அம்மா பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு அப்புறம் என்னை கூப்பிட்டாங்க. வந்து பார்த்ததுக்கப்புறம் தெரியுது. அப்புறம் அப்படியே கீழே போயிட்டான், சோளக்காட்டு கீழே போயிட்டான். அப்புறம் நான் எல்லாம் அப்படியே போய் கண்டுபிடிச்சிச்சுங்க. அப்புறமா நாங்களும் பேட்டரி லைட்லாம் போட்டதுக்கு அப்புறம் அந்த வழியே ஓடிட்டான். ஓடினது பார்த்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண முடியுங்க, ஒன்று ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்திருந்தாங்கன்னா கூட நான் பிடிச்சி ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம். சிக்காமல் ஓடிட்டான். சரி ஓகே. அதனால் என்னென்னா நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஆக்சுவலாக இந்த ஏரியா சைடு இருக்கவங்களோ யாராச்சும் இல்லை உங்களுக்கே ஏதாச்சுனாலும் சம்மந்தமே இல்லாமல் யாராச்சும் உங்கள் வீட்டுக்கு வராங்கன்னா தயவு செஞ்சு எதுவுமே கேட்காமலாம் எதுவுமே பண்ணாதீங்க. நல்லது கெட்டதுன்னு தண்ணி கொடுக்குற அதெல்லாம் இருக்கவே கூடாது. சரி ஓகேங்க, எல்லாத்தையும் சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுக்கோங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா இன்னும் சேஃப் அண்ட் செக்யூராக வைக்கணும், இன்னும் சேஃப் பண்ணணும். ஆக்சுவலாக இவ்வளோ இருந்தும் இப்படியெல்லாம் நடக்குதுன்னா எப்படி இருக்கும்? தயவு செஞ்சு நம்ம வீடியோஸ் யாராச்சும் இப்போது நம்ம லோக்கலில் இருக்கவங்க யாராச்சும் பார்த்தாலும் சரி, ஏன்னா ஆடு எல்லாம் திருடிட்டு போய் என்னடா பண்ண போகிறீங்க? ஏடா வளர்க்குறவனுக்கு தான் அவ்வளோ கஷ்டம் என்னன்னு தெரியும். ம் என்ன பண்ணுறது, வளர்க்குறவனுக்கு மட்டும்தான் தெரியாது என்ன கஷ்டம் எவ்வளோ கஷ்டம்னு. குட்டியிலிருந்து பார்த்து பார்த்து வளர்த்தி தூக்கிட்டு போயிடுறேன். ம் சரி ஓகே, ரைட் ஓகே. சம்மர் டைமில் எல்லாமே சேஃபாக வச்சுக்கோங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு புறாவில் ஒரே ஒரு புறாவுக்கு நோய் வந்திருக்கு. அந்த ப்ரௌன் கலர் ஒன்று காமிச்சாங்க, அதுக்கு ஃபுல்லாக நேற்று ஃபுல்லாக சாக்க சரியான ஃபீவரு. அதுக்கப்புறம் நான் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூளும் அப்புறம் சர்க்கரை போட்டுட்ருக்கேன். அப்புறம் அவ்வளோதாங்க. அதை எடுத்து இப்போ வெளியே விட்டுட்டு தீனி போடணும். தீனி கொடுத்துட்டோம்னா கொஞ்சம் பெட்டர் ஆகிக்கும். சரி ஓகேங்க, நான் நம்ம வீடியோ இந்த இதோட முடிச்சுக்கலாம். எல்லாம் சேஃபாக பார்த்துக்குங்க. தண்ணி எல்லாம் வச்சுருங்க, எல்லாம் தண்ணியோட எல்லாமே பார்த்துக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கோழி, அப்புறம் புறா, அப்புறம் ஆடு மாடு எதாக இருந்தாலும் சரி எல்லாத்தையும் இந்த சம்மர் டைமில் நல்லா பார்த்துக்குங்க. மாடெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா நல்லா அப்படியே பைப்பில் தண்ணியோ இல்லை ஏதாச்சும் ஒன்று தண்ணி வச்சு மேலெல்லாம் ஊற்றி விடுங்க, கொஞ்சம் கூலிங்காக இருக்கட்டும் பாவம். சரி ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இத்துடன் விடைபெறுவது உங்கள் எஸ்எஸ்கே தமிழா. எப்பவும் சிரிச்சிட்டே இருங்க, சிரி மட்டும் தான் முக்கியம், எப்பவும் சிரிச்சுட்டே இருங்க. சரி ஓகேங்க, டாடா பாப்பா பாய்.